வணக்கம் நண்பர்களே. moondru varangal. ஏழை ஒருவன் ஒரு தேவதைக்கு திருப்தி ஏற்படுத்தும்படி நடந்து கொண்டான். அந்த தேவதை அவன் முன்னர் தோன்றி மூன்று சொக்கட்டான் காய்களை கொடுத்து அவற்றை உருட்டி மூன்று வரங்களை பெற்றுக்கொள்ளுமாறு கூறியது. மகிழ்ச்சியடைந்த அந்த மனிதன் வீடு திரும்பி தன் மனைவியிடம் விவரத்தை சொன்னான். பண ஆசை பிடித்த அவளோ பணத்திற்காக காயை உருட்டும்படி சொன்னாள். அதற்கு அவன், நம் இருவருக்கும் மூக்கு மிகவும் அசிங்கமாக இருக்கிறது. ஊரார் நம்மை பார்த்து சிரிக்கிறார்கள். முதலில் அழகான மூக்கு வேண்டும் என்று காயை உருட்டுவோம் என்றான். ஆனால் பணத்தை விரும்பிய மனைவியோ காயை உருட்ட விடாமல் கணவனின் கையை பிடித்து கொண்டாள். கணவனோ திமிரி கையை விடுவித்துக் கொண்டு, எங்கள் இருவருக்கும் அழகான மூக்குகள் அமையட்டும், மூக்குகளை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்று காயை உருட்டிவிட்டான். உடனே அவர்கள் இருவர் உடம்பிலும் அழகிய ஆனால் பல மூக்குகள் தோன்றிவிட்டன. பல மூக்குகள் இருப்பது அவர்களுக்கு மிகவும் தொந்தரவாக இருந்ததால் மூக்குகளே வேண்டாம் என்று காயை உருட்ட அவர்கள் இருவரும் சம்மதித்தார்கள். அதன்படி உருட்டிய போது மூக்குகளே இல்லாமல் போய்விட்டன. இப்படி இரண்டு வரங்கள் வீணாகிவிட்டன. என்ன செய்வது என்று அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கேட்பதற்கு இனி ஒரே ஒரு வரம் தான் மீதி இருந்தது. மூக்குகள் இல்லாத காரணத்தால் அதிக விகாரமாக இருந்தது. இந்த நிலையில் வெளியில் போக அவர்கள் மிகவும் நாணினார்கள். அழகிய மூக்குடன் எப்படி வந்தது என்று ஊரார் கேட்பார்களே, அதற்கு என்ன பதில் சொல்வது என்று அஞ்சினார்கள். தங்கள் மடமையை நினைத்து வருத்தப்பட்டார்கள். அதனால் அழகற்ற பழைய மூக்கு தங்களுக்கு வந்தால் போதும் என்று காயை உருட்டினார்கள். ஆசைப்படாதே, ஆசைப்படுவது உனக்கு கிட்டும், அதோடு கூட பந்தமும் வரும் என்பதை இந்த கதை விளக்குகிறது. நன்றி.